ஸோ இதுதான் நவீன அம்மிக்கல் ஆட்டாங்கல் கிரைண்டர். பழைய காலத்தில் நீங்கள் எப்படி மாவு மசாலா அரைச்சிங்களோ அதே மாதிரி நீங்கள் இதில் அரைச்சிக்கலாம். இதில் ட்ரம்மு சுத்தாது, கல்லு மட்டும் தான் சுத்தும். அதே நேரத்தில் மாவு அரைச்சிங்கன்னா கையை வச்சு வழிக்கு தேவை இருக்காது. மாவு மட்டும் இல்லாமல் இதுலயே பார்த்தீங்கன்னா சட்னி அரைச்சிக்கலாம், மசாலா அரைச்சிக்கலாம், தேங்காய் துருவிக்கலாம், சப்பாத்தி மாவு பட்டை மாவு பேசிக்கலாம். ஸோ இன்னைக்கு நம்ம நோபல் ஷாப்பிங்கில் பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்டுக்கும் கண்டிப்பாக தேவையான ஒரு ப்ராடக்ட் இங்கே ஸ்மார்ட் ஃபிங்கர் மசாலா கிரைண்டர். இது வந்து பழைய காலத்தில் நீங்கள் கல்லில் எப்படி அரைச்சிங்களோ, மாவு அரைச்சிங்களோ, மசாலா அரைச்சிங்களோ அதே மாதிரி அரைக்கக்கூடியது. அதனால தான் இதை வந்து நம்ம சொல்கிறது நவீன அம்மிக்கல் ஆட்டாங்கல். ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம், நிறைய பேர் வீட்டில் ஏன் மாவு அரைக்கிறது எல்லாம் கடையில் வாங்குறாங்க அப்படின்னா அதை அரைச்சி கையை வச்சு வழிச்சு எடுக்கிறதுக்கு சங்கடப்பட்டுட்டு எல்லாம் கடையில் வாங்குறாங்க. ஆனால் இந்த கிரைண்டரை பொறுத்த அளவுக்கு நீங்கள் வந்து கை வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. மாவு அரைச்சிச்சுன்னா அதுவே வெளியே தள்ளிடும். அதே நேரத்தில் இது வந்து ட்ரம்மு சுத்தவே சுத்தாது, உள்ள உள்ள கல் மட்டும் தான் சுத்தும். அதனால தான் இது வந்து அம்மிக்கல் ஆட்டாங்கல். ஸோ உளுந்து எடுத்துட்டு நீங்கள் டேரெக்டாக பார்த்தீங்கன்னா அப்படியே போட்டுக்கலாம். இதோட கெப்பாசிட்டி வந்து 2 லிட்டர் கெப்பாசிட்டி. 2 லிட்டர் கெப்பாசிட்டிங்கும் போது நீங்கள் அரிசி போட்டிங்கன்னா ஒரு 1.25 கிலோ வரைக்கும் நீங்கள் அரிசி போட்டுக்கலாம். அதுக்கு தகுந்த உளுந்தோட ஒரே டைமாக நீங்கள் போட்டுக்கலாம். அதான் இது நார்மல் கிரைண்டரில் நீங்கள் ஒரு 20 நிமிஷம் அரைக்கிறீங்க அப்படின்னா இந்த கிரைண்டரில் ஒரு 15 நிமிஷத்தில் அரைச்சி முடிச்சிடலாம் உங்களுக்கு. ஸோ ஸ்லோவாக சுற்றுறதுனால உங்களுக்கு ஹீட் ஆகாது, மாவு நல்லா டேஸ்ட்டாகவும் கிடைக்கும். பாருங்க, போட்ட உடனே பார்த்தீங்கன்னா அரைக்க ஆரம்பிச்சிச்சு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வழக்கமான கிரைண்டரில் நீங்கள் 20 நிமிஷம் அரைக்கிற மாவை இதில் வந்து ஒரு 15 நிமிஷம் அரைச்சிடலாம். அதே நேரத்தில் ஸ்லோவாக சுற்றுறதுனால நம்ம பழைய காலத்தில் அம்மிக்கல் ஆட்டாங்கல்லில் அரைச்சிங்கன்னா எப்படி கிடைக்குமோ மாவு டேஸ்ட்டாகவும் நல்லா உப்புன சைஸில் கிடைக்குமோ உங்களுக்கு அதேமாதிரி கிடைக்கும். நான் நார்மல் கிரைண்டரில் வந்து ஹீட் வரதுனால மாவு வந்து பார்த்தீங்கன்னா இறுகி போய்டும் உங்களுக்கு. அதனால தான் கல் மாதிரி இருக்கும் இட்லி. ஆனால் இதில் அரைச்சிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். ஸோ இட்லி மட்டும் இல்லாமல் நீங்கள் அடைக்கு வடைக்கு மாவு அரைக்கிறீங்க, பருப்பு பார்த்தீங்கன்னா அரைக்கிறீங்க அப்படின்னா அதுவும் நீங்கள் இதில் அரைச்சிக்கலாம் உங்களுக்கு. ஸோ தேவையான அளவுக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி வேணுங்கிற அளவுக்கு நீங்கள் தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த கிரைண்டரில் பார்த்தீங்கன்னா நீங்கள் மாவு அரைக்கிறதுக்கும் சரி மாவு எடுக்கிறதுக்கும் சரி கையை வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இதுக்கு சங்கடப்பட்டுக்கலாம் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மாவு வீட்டில் அரைக்காம கடையில் போய் வாங்கிட்டு வரீங்க. ஆனால் இந்த கிரைண்டர் இருந்துச்சுன்னா சூப்பராக டெய்லி பார்த்தீங்கன்னா வீட்டில் அரைப்பீங்க. ஏன்னா அவ்வளோ ஈஸியாக இருக்கும். வயசானவங்க இருக்காங்கன்னா அவங்க மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கு சவுண்டு இல்லாமல் ஓடுறதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ இந்த பார்த்தாலே தெரியும் எவ்வளோ சவுண்டு வந்துகிட்டு இருக்குன்ட்டு. அதுவே நீங்கள் இதை போட்டு மூடியை போட்டு க்ளோஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா சுத்தமாக சவுண்டு வந்து ஸ்டாப் ஆகிடும்.
ஓ, என்னங்க அப்படி ஸ்டாப் ஆயிருச்சு,
ஆமாம், அதே மாதிரி இடத்த பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் நீங்கள் வந்து ஒரு மிக்சி வைக்கிறதுக்கு எவ்வளோ இடம் கொடுப்பீங்களோ அது அந்த அளவுக்கு இடம் இருந்தால் போதும். ஏன்னா மோட்டருக்கு மேலேயே ட்ரம் வந்துருந்தனால ஸோ நியூ கான்செப்ட் உங்களுக்கு இடத்தையும் அடைக்காது, சவுண்டும் இருக்காது, ஈஸியாக இருக்கும். ஸோ கிரைண்டர் தனியாக தேவையில்லை, மிக்சி தனியாக தேவையில்லை மசாலா அரைக்கிறதுக்கு. இந்த நவீன அம்மிக்கல் ஆட்டாங்கல் உங்கள் வீட்டில் இருந்துச்சுனாலே போதும். மாவும் அதிலே அரைச்சிக்கலாம், சட்னி இதிலே அரைச்சிக்கலாம். நீங்கள் மாவு பிசைஞ்சிக்கலாம், சப்பாத்தி மாவு பரோட்டா மாவு பிசைறீங்கன்னாலும் அதுவும் அதில் பண்ணிக்கலாம். ஸோ தண்ணி ஊற்றணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட இது இருக்க பாருங்க, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஹோல்ஸ் ஒன்று கொடுத்துருக்கோம். ஸோ இந்த ஹோல்ஸில் நீங்கள் தண்ணி ஊற்றினாலே போதும். அப்படியே பூச்சட்டிக்கு நம்ம தண்ணி தெளிக்கிற மாதிரி பூ மாதிரி அதுவே விழுந்துரும் உங்களுக்கு இதில் உள்ள.
தண்ணி தெளிக்கிற மாதிரி.
இதை பாருங்க, ஆமாம், அது பாருங்க, இந்த மாதிரி ஹோல்ஸ் மாதிரி இருக்கும்.
ஸோ பாருங்க, அந்த அதுக்கேற்ற மாதிரி ஹோல்ஸ் கொடுத்துருக்காங்க.
ஸோ பூச்சட்டி மாதிரி பூக்கு தண்ணி தெளிக்கிற மாதிரி சாரல் மாதிரி வந்துடும்.
மாவு கிட்டத்தட்ட அடைச்சி முடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், ரெடி ஆயிடுச்சு, முக்கால்வாசி ரெடி ஆயிடுச்சு.
ஆக்சுவலாக பேசிட்டு இருக்க கேப்பில் ரெடி ஆயிருச்சு, பார்த்தீங்கன்னா தெரியும்.
இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா மாவு ஃபுல்லாகவே ரெடி ஆகிடும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வழிச்சு விடுறதுக்கு இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் ஒன்று கொடுக்குறோம். இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா சிலிகான் ஸ்பூன், உங்களுக்கு ஸ்க்ராச்சஸ் இல்லாமல் இருக்கும். ஸோ டேரெக்டாக கையால் வழிக்காமல் இப்படியே வச்சு நீங்கள் மேலே ஏதாவது பருப்பு தங்கி இருந்தாலும் இதை வச்சு நீங்கள் ஈஸியாக தள்ளி விட்டுக்கலாம். இதை பாருங்க,
ஸோ தங்கியிருக்க பொருட்பட்டு தனியாக உள்ள தள்ளி விட்டுறது பாருங்க.
ஆமாம், தங்கிறதுக்கு பிற்பாடு நீங்கள் உள்ளே தள்ளி விட்டுடலாம், ஈஸியாக இருக்கும். அதாவது மாவு நீங்கள் இப்போ உளுந்துக்கு போடுறது மட்டும் தான் கையால் போட்டுக்கணும். மற்ற எல்லாமே அரைச்சி வெளியே எடுக்கிற வரைக்கும் நீங்கள் கையை யூஸ் பண்ணியே தேவை இருக்காது. ஸோ பாருங்க, மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. ட்ரம்மு பாருங்கள், தொட்டால் சுத்தமாக பார்த்தீங்கன்னா சூடே இருக்காது உங்களுக்கு.
ஏன்னா ட்ரம்மு சுத்தவே இல்லை.
ஆமாம், இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ வழக்கமான கிரைண்டர் என்ன பண்ணுவீங்க, நம்ம கல் ஓடிட்டு இருக்கும்போது மாவை வச்சு வழிச்சு எடுத்துப்போம். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ட்ரம்மை கழட்டுவோம். ஆனால் இதில் வந்து அப்படி கிடையாது உங்களுக்கு. இந்த பாருங்க, எந்த அளவுக்கு மாவு போட்டிருக்கீங்களோ அது மாதிரி பெரிய ட்ரம்மாக பார்த்தீங்கன்னா எடுத்து முன்னாடி வச்சிருங்க. இதை பாருங்க, நான் இப்போ வந்து முன்னாடி வச்சுட்டு இந்த இருக்கு பாருங்க கருப்பு கலரு, இது வந்து கேப்பு.
ஆமாம்,
இந்த கேப்பை மட்டும் நீங்கள் வச்சுட்டு பாத்திரத்து மேலே வச்சுட்டு இந்த கேப்பை அப்படி மூடிட்டு ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா போதும். ஸோ இருக்கிற மாவு எல்லாம் பார்த்தீங்கன்னா இதே வழியாக நீங்கள் வெளியே வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் கையை வச்சு, அதாவது கையை வச்சு வலிக்கணுங்கிற அவசியமே கிடையாது உங்களுக்கு.
நான் கையை வச்சு வலிக்கணும்னு அவசியமே இல்லை.
அதை பாருங்க, ஸோ எல்லா மாவுமே வந்துடும். எவ்வளோ அளவுக்கு மாவு உள்ளே வச்சிருக்கீங்களோ அந்த அளவுக்கு ட்ரம்மு மட்டும் வச்சுன்னா போதும். பெரிய ட்ரம் வச்சிட்டிங்கன்னா நீங்கள் மாவு வந்து ஐஸ்கிரீம் பாரு, ஐஸ்கிரீம் மாதிரியே வெளியே வந்துட்டு இருக்கும்.
பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த ட்ரம்மில் இருக்க மாவு எல்லாம் அப்படியே இங்கே
பாருங்க, சூப்பராக வந்துடும்.
வெளியே வந்துட்டு இருக்கு உண்மையாகவே. ஸோ நல்லா சாஃப்டாக இருக்குது நம்ம சாப்பிடும் போது இல்லைங்களா இட்லி இதெல்லாம்.
ஆமாம், இதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். மாவு வந்து டேஸ்ட் நல்லா இருக்கும். நல்லா பஞ்சு மாதிரியான இட்லி வேணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த கிரைண்டரில் அரைச்சி சாப்பிட்டு பார்த்துட்டு ஒரு டைம் சாப்பிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் கண்டிப்பாக ஹோட்டலில் வந்து மாவு வாங்க மாட்டீங்க, கடைகளில் மாவு வாங்க மாட்டீங்க, ஹோட்டலில் சாப்பிட மாட்டீங்க, வீட்டில் அரைச்சி சாப்பிடுங்க. அந்த அளவுக்கு பண்ணால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதே அடுத்தது பார்த்தீங்கன்னா மசாலா அரைக்க போகிறோம். மசாலா நம்ம அரைச்சி காமிக்கிறோம், அதில் இருக்கிற டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அதெல்லாம் கடைசி வரைக்கும் பாருங்க, நிறைய ஐட்டங்கள் இருக்குது செஞ்சு காமிக்கிறதுக்கு. ஸோ அடுத்தது பார்க்க போது பார்த்தீங்கன்னா தேங்காய் துருவுறது. நீங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா 20 தேங்காய் 30 தேங்காய் துருவுனாலும் வித்தின் மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா திருவி முடிச்சிடலாம். அப்படியே பார்த்தீங்கன்னா இதை எடுத்து மேலே வச்சிருங்க. மேலே வச்சுட்டு இதை ஆன் பண்ணுங்க, ஒன்றுமே ஆகாது. பார்த்தீங்கன்னா கையை வச்சாலும் எதுவும் பயப்பட தேவை இருக்காது.
ஓ,
ஸோ வந்து முள்ளு முள்ளாக இருக்குது, கையை கிழிச்சிடும், அப்படி டேமேஜ் ஆகிடும், எதுவும் தேவையில்லை. அதை பாருங்க, ரெண்டு கையை வச்சு அமுக்குனாலும் ஒன்றும் ஆகாது, பயப்படாமல் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ தேங்காய் ரெண்டு பகுதியாக உடச்சிக்கிங்க. ரெண்டு பகுதியாக உடச்சிட்டு அப்படியே மேலே வச்சாலே போதும். மேலே வச்சு நீங்கள் தேங்காவை மட்டும் லைஸாக அப்படியே திருப்பி காமிச்சாலே போதும், வேறு எதுவும் பண்ண தேவை இருக்காது. அதை பாருங்க, அவ்வளோதான். கீழே ட்ரம்மில் பார்த்தா தெரியும் எல்லா தேங்காவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உதிரி ஆகிறது. பாருங்க, இதே நீங்கள் அருவாமனை திருவுன்னு நினச்சிங்கன்னா ஒரு தேங்காவுக்கு 5 நிமிஷம் நீங்கள் செலவு பண்ணீங்க. இதெல்லாம் ஒரு நிமிஷம் கூட ஆகாது. ஒரு தேங்காய் ஒரு பாதி மூலிக்கு ஒரு நிமிஷம் தான் டைம் எடுத்துக்கும். வீட்டில் பெரிய ஃபங்க்ஷனு, கல்யாணம், காது குத்து, அந்த மாதிரி கோவில் ஃபங்க்ஷன்னா கூட நீங்கள் ஈஸியாக பார்த்தீங்கன்னா தேங்காய் வந்து திருவி முடிச்சிடலாம்.
இல்லை அந்த கேட்ரிங் வச்சுருக்கவங்களுக்கு கூட ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இதெல்லாம்.
ஆமாம், கேட்ரிங்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதே நேரத்தில் ஹோட்டலில் வந்து சட்னி நிறையா அரைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு, நிறைய தேங்காய் துருவுன்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே ஸோ இந்த கிரைண்டர் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அதாவது மாவு அரைக்கிறது மட்டும் இல்லாமல் ஸோ இந்த மாதிரி ஐட்டங்களும் இதில் வந்து சூப்பராக பண்ணிக்கலாம். இதில் அதில் வந்துருச்சு.
ஸோ அவ்வளோதான், அந்த கடைசி எட்ஜ் வரைக்கும் வந்துருச்சு பாருங்க.
இதை பாருங்க, தேங்காய் பாருங்க.
அந்த தேங்காயோட கலர் பார்த்தீங்கன்னா தெரியுங்க பாருங்க எந்த அளவுக்கு.
ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஈஸியாக வித்தின் மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா நீங்கள் துருவி முடிச்சிடலாம் உங்களுக்கு. ஸோ துருவி முடிச்சதுக்கப்புறம் இப்போ நீங்கள் சட்னி அரைக்கணும்னா வழக்கமாக வீட்டில் என்ன பண்ணுவீங்க, தேங்காய் துருவி அதை மிக்சியில் போட்டு அதுக்கப்புறம் தான் அரைப்பீங்க.
ஆமாம்,
ஆனால் இதில் வந்து அப்படி கிடையாது. ஸோ இந்த அட்டாச்மெண்ட் மட்டும் எடுத்துருங்க.
ஓ இது தனியாக எடுத்துடுறோம்.
இதை பாருங்க.
ஓகே,
ஆமாம், இது தனியாக எடுத்துட்டு இதை நீங்கள் வாஷ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம் உங்களுக்கு. இது கூடவே இப்போ நீங்கள் கடலை, அதாவது தேங்காய் கடலை போட்டு அரைக்கணும்னா கடலை, மிளகாய், சால்ட் எல்லாத்தையும் போட்டுட்டு நீங்கள் இதிலே சட்னி அரைச்சிக்கலாம் உங்களுக்கு.
சட்னி அரைக்கலாம், மசாலா மாதிரி ஃபுல்லாக போட்டு பண்ணி விட்டுறலாம்.
சட்னி அரைக்கலாம், அரைச்சி காமிக்கிறேன். ஆமாம், பார்த்துக்கங்க பாருங்கள்.
அதையும் பார்த்துடலாம் வாங்க.
ஸோ கோகோனட் ஸ்க்ரப்பரை எடுத்துட்டு அப்படியே பார்த்தீங்கன்னு வச்சுக்கலாம், கல் எடுத்து உள்ளே இன்சர்ட் பண்ணுறது தான்.
அதை பாருங்க, அவ்வளோதான். கல்லை போட்டுட்டு ஸோ இதை லாக் பண்ணிவிடுங்க. இப்போ நான் வெறும் தேங்காய் மட்டும் போட்டு அரைக்கிறேன். நீங்கள் இது கூட வீட்டில் யூஸ் பண்ணும்போது பச்சை மிளகாய், பொட்டுக்கடலை, சால்ட்டு இது எல்லாத்தையும் போட்டுனா மிக்ஸ் பண்ண தேங்காய் சட்னி மாதிரி அரைச்சிக்கலாம். இல்லை இது கூடவே மல்லி மிளகாலாம் போட்டிங்கன்னா நீங்கள் மசாலா மாதிரி அரைச்சிக்கலாம். இப்போ கறி குழம்பு, வத்த குழம்பு, மீன் குழம்பு மசாலாலாம் அரைக்கிறீங்க அப்படின்னா அதுவும் நீங்கள் அரைச்சிக்கலாம் உங்களுக்கு. இதை பாருங்க, ஜஸ்ட் நல்லா ஃபுல்லாக லாக் பண்ணிவிட்டு இதை லாக் பண்ணுங்கள். இதை பாருங்க, ஸோ இப்படி சுத்தம். இப்படி மசாலா நீங்கள் சட்னி மசாலா அரைக்கிறீங்க அப்படின்னா இதை பாருங்க, இங்கே இருக்கு பாருங்க, இந்த டைமரை வந்து 5 நிமிஷம், 10 நிமிஷம், 15 நிமிஷம் வரைக்கும் நீங்கள் டைம் செட் பண்ணிக்கலாம். அதாவது எவ்வளோ அளவு போடுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி டைம் செட் பண்ணிட்டு மசாலா அரைக்கும் போதும் சட்னி அரைக்கும் போதும் இங்கே பாருங்க இதையே கொடுத்துருப்பாங்க. அதாவது சிங்கிள் கோடு வந்து பட்டர் மாவு அரைக்கிறதுக்கு, சென்டர் ஆஃப், டபுள் கோடு வந்து சட்னி மசாலாவுக்கு.
ஸோ தெளிவாக கொடுத்துருக்காங்க பாருங்க.
அப்போ டைமரை நீங்கள் செட் பண்ணிட்டு இந்த சைடு அமுக்கணும். கீழே அமுக்குனீங்க அப்படின்னா இந்த மாதிரி ரிவேர்ஸில் சுற்றும். கொஞ்ச நேரம் நின்று திரும்ப ஃப்ரண்ட்டு, அதாவது clock wise anti clock wise மாறி மாறி சுற்றிக்கிட்டு இருக்கிறதுனால இதே மெத்தட் தான். அதாவது நம்ம அம்மியில் அரைக்கும்போது என்ன பண்ணுவோம் அப்படின்னா கல்லை வந்து முன்னாடி தள்ளுவாங்க.
இப்படி ஒரு சுற்று சுற்றுவோம், அப்படி ஒரு சுற்று சுற்றுவோம்.
ஆமாம், கல்லை அம்மியில் வந்து முன்னாடி தள்ளுவாங்க, பின்னாடி இழுப்பாங்க. அதுதான் வந்து மசாலா வந்து டேஸ்ட் நல்லா கொடுக்கும். ஏன்னா ஹீட் ஆகாது. இப்போ வழக்கமாக மிக்சியில் போட்டு மசாலா அரைக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா மிக்சி ஆகிற சூட்டுனால சீக்கிரம் பார்த்தா சட்னிலாம் கெட்டு போயிடும், மசாலா டேஸ்ட்டே வராது. ஆனால் இது வந்து கல்லில் அரைக்கிறதுனால, ஸ்லோ ப்ராசஸில் அரைக்கிறதுனால டேஸ்ட் நல்லா இருக்கும். நம்ம பழைய காலத்தில் எப்படி நம்ம மசாலா அம்மியில் கல்லில் வச்சு அரைச்சி சாப்பிட்டோமோ அதே டேஸ்ட் திரும்பவும் கிடைக்கும் இந்த கிரைண்டர் இருந்துச்சு அப்படின்னா. இப்போ சட்னி மாதிரி வேணும் அப்படின்னா நீங்கள் இதை அப்படியே அரைச்சி நம்ம எடுத்துடலாம் உங்களுக்கு சட்னி மாதிரி. இல்லை இதே மசாலா மாதிரி வேணும், அதாவது கறி குழம்பு மசாலா, வத்த குழம்பு மசாலா அந்த மாதிரி வேணும் அப்படின்னா அதை பாருங்க, மல்லி, மிளகாய், பூண்டு, சீரகம், மிளகு எல்லாமே பார்த்தீங்கன்னா வறுத்து வச்சுட்டு நீங்கள் அம்மியில் போட்டு அரைக்கிற மாதிரியே டேரெக்டாக அப்படியே எடுத்து இதில் கொட்டிக்கலாம் உங்களுக்கு. இதில் பாருங்க, ஆமாம், லைவாக பார்த்தீங்கன்னா இதில் கொட்டிக்கலாம்.
ஓ, அப்படியே லைவாக அப்படியே போட்டுடலாம்.
இதான் வந்து மசாலா. நல்லா பாருங்க, போட்ட உடனே ஸ்மெல் சூப்பராக வருது பாருங்க.
அரைக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்க ஸ்மெல்லு.
ஆமாம், ஸோ பார்த்தீங்கன்னா மசாலா எல்லாமே போட்டு மல்லி மிளகாலாம் போட்டுட்டு தேவையான அளவுக்கு நீங்கள் இதில் தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
தண்ணி ஆட் பண்ணிட்டு அப்படியே அவன் அமைக்கல்ல அரைக்கிற மாதிரி அரைச்சி கொடுக்குறது பார்த்தீங்களா?
ஆமாம், அம்மிக்கல் அரைக்கிற மாதிரி அதே டேஸ்ட்டு எப்பவும் கிடைக்கும் நமக்கு. ஆனால் மிக்சியில் நீங்கள் அரைச்சிங்க அப்படின்னா அந்த ஹீட்டுக்கு என்ன ஆகுது அப்படின்னா எல்லாமே கெட்டு போயிடும், டேஸ்ட்டு மாறும்.
உண்மையாகவே இது பண்ணும் போது அந்த ஸ்மெல்லே நமக்கு தெரியுதுங்க.
நிறைய ஆமாம், ஸ்மெல்லு சூப்பராக வரும். நிறைய ஸ்டார் ஹோட்டல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா லோ ப்ராசஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரைச்சி கொடுப்பாங்க, டேஸ்ட் சூப்பராக இருக்கணும்னு சொல்லுவோம். அதே டேஸ்ட்டு திரும்பவும் கிடைக்கும் உங்களுக்கு இந்த கிரைண்டரில் நீங்கள் அரைக்கும் போது. இது கூடவே வேணுங்கிற அளவுக்கு இப்போ மல்லி, மிளகாய், கொத்தமல்லி இதெல்லாம் போட்டிருக்கோம். கூட தக்காளி, வெங்காயம் பார்த்தீங்கன்னா நம்ம வதக்கி வச்சிருக்கோம். ஸோ அடுத்து கொஞ்ச நேரம் கழிச்சு நீங்கள் இதையும் போட்டுட்டீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு கிரேவிக்கு தேவையான மசாலா வந்து ரெடி ஆகிடும்.
அப்படியே எடுத்து வடை சட்டியில் போட்டு ஃப்ரை பண்ணால் வேலை முடிஞ்சு, கரெக்டுங்களா?
ஆமாம், சூப்பராக ரெடி ஆகிடும்.
ஸோ அந்த அளவுக்கு வந்து சூப்பராக பண்ணியிருக்காங்க பாருங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாமே நம்ம வேணுங்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் கன்சப்ஷனோட நம்ம யூஸ் பண்ணி அடிச்சுக்கலாம், கரெக்டுங்களா?
ஆமாம், ரொம்ப கரண்டெல்லாம் ரொம்ப கம்மியாக தான் ஆகும். ஸோ இது மாதிரி மேலே ஒட்டியிருந்தாலும் நம்ம எப்படி நம்ம மாவுக்கு எப்படி வழிச்சு விட்டோமோ அதே மாதிரி தான் ஸ்பூனை வச்சு நீங்கள் அழகாகவே தள்ளி விட்டுக்கலாம். கையால் அரைக்கும் போது நீங்கள் இதில் அரைக்கும் போது மசாலாவுக்கும் நீங்கள் கை வச்சு வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது.
சரி, நம்ம மாவுக்கு யூஸ் பண்ண மாதிரி இதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம், கை வச்சு வலிக்கணுங்கிற அவசியமே கிடையாது. ஸோ டேரெக்டாக ஸ்பூனை வச்சாலே நீங்கள் வந்து தள்ளி விட்டுக்கலாம். இப்போ நம்ம போட்ட மல்லி மிளகாய் வந்து ஓரளவுக்கு உங்களுக்கு அரைச்சிருச்சு உங்களுக்கு.
நல்லா கிரைனாக அரைச்சிருச்சு, பார்த்தீங்கன்னாவே தெரியும்.
ஆமாம், அரைச்சிருச்சு. இது கூடவே தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதக்கி வச்சுட்டு இதுவும் அப்படியே கொட்டிடலாம்.
ஓ, அப்படியே லைவாக இதுலேயே ஆட் பண்ணிக்கலாம்.
ஆமாம், இதுலேயே ஆட் பண்ணிக்கலாம். அதானே மசாலா அப்படி தானே அரைப்பாங்க.
ஃபஸ்ட்டு தேங்காய் போட்டார், தேங்காய் அந்த செக்ஷனை வச்சு, அதுக்கப்புறம் அதுலேயே இதை போட்டார்.
ஆமாம், தேங்காய் துருவிட்டு அதுலேயே போட்டு தேங்காய் அரைச்சிட்டு அது கூடயே மசாலாவும் போட்டு அரைச்சிட்டோம். இப்போ தக்காளி வெங்காயத்தையும் போட்டாச்சு. சூப்பரான ஒரு கறி குழம்பு மசாலா கிரேவி வந்து ரெடியாக போகுது இப்போ.
ரெடி ஆயிடுச்சு.
ஸோ அதை பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. அதை பாருங்கள், ஒரு 5 மினிட்ஸ் தான் டைமு.
ஆஹா,
சூப்பராக பார்த்தோன்னா எல்லாமே நம்ம கடைசியாக போட்ட தக்காளி வெங்காயமும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
ஸோ நல்ல ஒரு அம்மிக்கல் அரைச்ச எந்த அளவுக்கு ஒரு கிரைனாக வருமோ அதே அளவுக்கு வந்திருக்கு
ஸோ ஆமாம், அதே அந்த மனம் பாருங்கள் எப்படி வரும்னா சூப்பரான டேஸ்ட் வரும். ஸோ இப்போ அரைச்சி முடிச்சதுக்கப்புறம் வழக்கமாக நம்ம மற்ற இதில் கையெல்லாம் வச்சுக்க தேவையில்லை. நம்ம ஏற்கனவே எப்படி மாவில் நம்ம எடுத்தோமோ அதே மாதிரி தான். ஸோ பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து தேவையான அளவுக்கு பெரிய சைஸ் பவுலை வச்சுட்டு இந்த மூடி இருக்குது பாருங்கள், அதே மாதிரி தான் மூடியை திறந்து விட்டுருங்க. இந்த மசாலா எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வெளியே வந்துடும். ஸோ எல்லா மசாலாவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக பார்த்தீங்கன்னா வெளியில் வந்துடும். ஓகேங்களா? அதை பாருங்கள், சூப்பரான மசாலா வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி உங்களுக்கு எந்த மசாலா வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி மசாலாவை அம்மிகள் எப்படி அரைச்சிங்கன்னா டேஸ்ட் கிடைக்குமோ அதே டேஸ்ட்டில் சூப்பராக நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ அடுத்தது நம்ம அதில் யூஸ் பண்ணக்கூடியது இது இருக்குது பாருங்கள், 304 ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல், நல்லா ஹெவி ராடு இது.
இந்த அட்டாச்மெண்ட்.
இதை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் சப்பாத்தி மாவு பிசைஞ்சிக்கலாம், பரோட்டா மாவு பிசைஞ்சிக்கலாம், தயிர் மிக்ஸ் பண்ணுறது, மோர் மிக்ஸ் பண்ணுறது, கீரை கடையிறது, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
ஒரு மல்டி பர்பஸ் அப்படி யூஸ் பண்ணிக்கலாம், கரெக்டுங்களா?
மல்டிபர்பஸாக யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நான் வந்து 1 கிலோ மாவு வந்து பிசைகிறேன். நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா சப்பாத்தி வந்து சுடுறது ரொம்ப ரேராக இருக்கும். ஏன்னா மாவு பிசைஞ்சு அதை உருட்டி எடுக்கிறதுக்கு ஆமாம் பெரிய வேலைன்னாலும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வீட்டில் சப்பாத்தி வந்து செய்யவே மாட்டாங்க.
பெரிய வேலை அது சொல்லப்போனால்.
ஹோட்டலில் போய் ரெடிமேட் சப்பாத்தி வாங்கிட்டு வந்ததோட செய்வாங்க. ஆனால் மாவு பிசைறது ரொம்ப கஷ்டங்கிறதுனால. ஆனால் இந்த இது பார்த்தீங்கன்னா 1/2 கிலோ பாக்கெட்டு எவ்வளோ நிமிஷத்தில் பிசையுதுன்னு மட்டும் பாருங்கள். ஸோ டேரெக்டாக பார்த்தீங்கன்னா மாவு அதில் உள்ளே கொட்டிட்டோம்.
ஸோ ஃபுல்லாக அரை கிலோ ஃபுல்லாக கொட்டிட்டார் இதில்.
அப்படியே கொட்டியாச்சு முழுசாகவே. வித்தின் ஒரு நிமிஷம் கூட ஆகாது உங்களுக்கு மாவு பிசைறதுக்கு, அவ்வளோ சூப்பராக இருக்கும். கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் வீட்டில் வேறு ஏதாவது மிக்ஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா தயிரோ அதில் வந்து இப்போ வேறு ஏதாவது என்ன மிக்ஸ் பண்ண நினச்சிங்கனாலும் பால் கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே வெறும் தண்ணி மட்டும் தான் நம்ம ரன் ஊற்ற போகிறோம். ஸோ தண்ணியை ஊற்றிட்டு சால்ட்டு வேணால் சால்ட்டு ஆட் பண்ணிவிட்டுங்க. இங்கே எதுவுமே இல்லைங்கிறனால நம்ம வெறும் மாவு மட்டும் டெமோக்குனால மாவு மட்டும் நான் பிசைஞ்சு காமிக்கிறேன். போட்டுட்டு இதற்கு பாருங்கள், சுவிட்சை வந்து நீங்கள் முன்னாடி லாக் பண்ணிவிடுங்க, அவ்வளோதான். ஸோ 1/2 கிலோக்கு எவ்வளோ தண்ணி தெரியும் உங்களுக்கு மிக்ஸ் பண்ணுவீங்க அப்படின்னா முன்னாடியே பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரே டைமில் நீங்கள் போட்டுட்டு ஒரு நிமிஷம் மட்டும்தான், ஒரு நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா மாவு வந்து பிசைஞ்சு கொடுத்துரும். ஸோ அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு பாருங்க. கரெக்டாக ஒரு நிமிஷம், 1/2 கிலோ மாவுக்கு ஒரு நிமிஷம். நீங்கள் மொத்தமாக பார்த்தீங்கன்னா 3 கிலோ மாவு வரைக்கும் ஒரே டைம் போட்டுக்கலாம் உங்களுக்கு. ஸோ வந்து கையிலையும் பார்த்தீங்கன்னா பிசு பிசு வந்து ஒட்டவே ஒட்டாது உங்களுக்கு. கையால் நம்ம கையை யூஸ் பண்ணுங்கிற அவசியம் கிடையாது. அதே நேரத்தில் சரி இதில் கையில் தான் ஒட்டல, ஆனால் ட்ரம்மில் ஒட்டுன்னு கூட நிறைய பேர் சொல்லுவாங்க. சுத்தம் ட்ரம்மாக பாருங்க, ட்ரம்மில் ஒட்டவே ஒட்டாது.
ட்ரம்மில் கூட சுத்தமாக பிடிக்கல.
அதுவும் இல்லாமல் நான் வந்து சுத்தமாக எண்ணெய் போடவே இல்லை. எண்ணெய் உள்ள இல்லாமையே நம்ம வெறும் தண்ணி தான் ஊற்றிருக்கோம், இதுக்கே ஒட்டலை.
ஆமாம், தண்ணி மட்டும் தான் ஊற்றுனீங்க.
சப்போஸ் ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் நீங்கள் ஆயில் மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா சுத்தமாக 1% கூட இதில் பார்த்தீங்கன்னா மாவு ஒட்டவே ஒட்டாது. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு மாவு.
நீட்டாக வாஷ் பண்ணி வச்ச மாதிரி ஆயிருங்கிறீங்க, கரெக்டுங்களா?
ஆமாம், வாஷ் பண்ணி வச்ச மாதிரி தான் இருக்குது பாருங்க, பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. ஸோ இதை ஆஃப் பண்ணிட்டீங்க அப்படின்னா அழகாக பார்த்தீங்கன்னா இதை பாருங்க, நான் எடுத்து காமிக்கிறேன் எந்த மாதிரி இருக்கும் பாருங்க.
Super super super.
இதுவே நீங்கள் 1/2 கிலோ மாவு வீட்டில் பிசையணும் அப்படின்னா இது தண்ணியை ஊற்றி ஊற்றி பிசைவீங்க, கை ஃபுல்லாக மாவாக இருக்கும். அதனாலே சங்கடப்பட்டுக்கிட்டு யாரும் நம்ம யூஸ் பண்ணவே மாட்டோம். மாவு வந்து வீட்டில் சப்பாத்தி ரெடி பண்ணுறது இல்லை. அதை பாருங்கள், சூப்பராக பார்த்தீங்க அப்படின்னா மாவு மட்டும் ரெடி ஆகிடும். இதில் வந்து கம்பியில் வந்து பார்த்தீங்கன்னா இது கூட கம்பியில் கூட ஒட்டாது. அதை பாருங்கள், இப்படி எடுத்துட்டிங்கன்னா நீங்கள் போடும் போது ஃபஸ்ட்டு என்ன பண்ணுன்னா சும்மா ஒரு சொட்டு ஆயிலை எடுத்து எல்லா கம்பிலையும் அப்ளை பண்ணிட்டு போட்டிங்கன்னா இது கூட ஒட்டாது.
நீட்டாக அப்படியே வந்துடுது பாருங்க. இன்னும் கூட ஆட்டாது.
இதில் ஆமாம், ஒட்டையே ஒட்டாது. ட்ரம்மு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, சுத்தமாக பார்த்தீங்கன்னா கழுவி வச்ச ட்ரம் மாதிரி இருக்கு பாருங்க, அவ்வளோதான்.
ஸோ எவ்வளோ க்ளீனாக இருக்குது பாருங்க.
இதே ஒரு ஸ்பூன் ஆயில் போட்டுட்டிங்கன்னா சுத்தமாக ஒட்டவே ஒட்டாது. ஈஸியாக இருக்கும் மாவு பிசைறதுக்கு. நீங்கள் கிலோ கணக்கில் வீட்டில் ஃபங்க்ஷன் இருக்கு, ஒரு 5 கிலோ 10 கிலோ மாவு பிசைன்னு நினச்சிங்கன்னா கூட அரை கிலோக்கு ஒரு நிமிஷம் டைம் வச்சுக்கலாம். அப்போ 1 கிலோ போட்டிங்கன்னா 2 நிமிஷம், 10 கிலோ மாவுக்கு பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு 20 நிமிஷத்துக்குள்ளே 10 கிலோ மாவு பிசைஞ்சு முடிச்சிடலாம் உங்களுக்கு. சப்பாத்தி மாவு மட்டும் இல்லாமல் இதே நீங்கள் வந்து பரோட்டாவுக்கு மாவு பேசுறீங்க, மைதா போட்டு பேசுறீங்கன்னா அதுவும் பிசைஞ்சிக்கலாம். தயிர் எடுக்கிறதுக்கு, வெண்ணெய் எடுக்கிறதுக்குலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த கிரைண்டர். சரி, இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைமரோட கொடுத்துட்டா இந்த கிரைண்டர் கொண்டு வந்திருக்கோம். நீங்கள் இந்த கிரைண்டரு முன்னாடியும் அரைக்கும் பின்னாடியும் அரைக்கும். அதாவது நம்ம வீட்டில் அம்மிக்கல் ஆட்டாங்கல் எப்படி வந்து முன்னாடி பின்னாடி சுற்றுமோ அதே மெத்தடில் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து சுற்றும். ஸோ டைமர் இருக்குது, சுவிட்ச் ஆப்ஷன் இருக்குது. இதில் வரக்கூடிய அட்டாச்மெண்ட் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இது இருக்கு பாருங்க. இது வந்து ஊத்துக்குள்ளே ஸ்டோன் கொடுத்துட்றோம். இது கூட நீங்கள் இதில் யூஸ் பண்ணக்கூடியது ஸ்பூன் ஒன்று கொடுத்துருவோம். கையில் தான் மாவு தள்ளி விடுறதுக்கும் இந்த ஸ்பூன் ஒன்று கொடுத்துருவோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு 304 ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கம்பி ஒன்று கொடுக்குறோம், சப்பாத்தி மாவு பரோட்டா மாவு பிசைகிறதுக்கு. இது மட்டும் இல்லாமல் அதே 304 ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலே கோகோனட் ஸ்க்ரப்பர் தேங்காவும் நீங்கள் இதில் துருவிக்கலாம். அதாவது மாவு அரைக்கலாம், மசாலா அரைக்கலாம், சட்னி அரைக்கலாம். அது மட்டும் இல்லாமல் தேங்காவும் துருவிக்கலாம். உங்களுக்கு இது ஃபிட் பண்ணுறதுல ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது இருக்கு பாருங்கள், சுவிட்ச் 2 சுவிட்ச் இருக்கும். ஸோ ஒரு மாவு அரைக்கிறதுக்கு முன்னாடி அமுக்கணும், மசாலா அரைக்கிறதுக்கு பின்னாடி ப்ரெஸ் பண்ணணும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் கல்லை அட்டாச் பண்ணுறதுக்கு ஸோ டேரெக்டாக எடுத்து அப்படியே உள்ளே வச்சிட வேண்டியதான். உள்ளே வச்சுட்டு இந்த லாக் இருக்குது, இந்த லாக்கை வச்சுட்டு கேப்பை வச்சு மேலே நல்லா டைட் பண்ணிவிடுங்க. ஸோ அந்த கேப்பை போட்டு லாக் பண்ணிவிட்டு இங்கே சுவிட்ச் ஆன் பண்ணிங்கன்னா இது வந்து ஃபார்வேர்டு, அதாவது முன்னாடி மாவு அரைக்கிறதுக்கு இது. இதில் எதனால் நம்ம ஆட்டாங்கல் சொல்கிறோம், நவீன ஆட்டாங்கல் அம்மிக்கல்னு சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ நார்மல் கிரைண்டர் எல்லாமே ஒரே மாதிரி தான் சுற்றும், உங்களுக்கு ஃபார்வேர்டில் தான் சுற்றும். ஆனால் இந்த கிரைண்டரை பொறுத்தளவுக்கு ரிவர்ஸ்லையும் சுற்றும். இதை பாருங்க, கொஞ்ச நேரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைமர் ஆன் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரிவர்ஸ்லையும் சுற்ற ஆரம்பிக்கும்.
வீடியோட ஃபைனலாக கொண்டாங்க, கம்ப்ளீட்டாக பார்த்துருப்பீங்க. இது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எங்கே கொடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னா நம்ம சேலத்தில் இருக்க Noble Associates தான் கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம அட்ரஸ் எந்த இடத்துல லொக்கேட் ஆகும் ஜி?
சேலம் புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மல்டிப்ளெக்ஸ் தேட்டருக்கு போகிற வழியில் ஆர்பிடி மாலில் கிரவுண்ட் ஃப்ளோர் ஒரு ஷோரூம் இருக்குது. லோக்கலில் இருந்தீங்கன்னா நேரடியாக வந்து ஷோரூமில் பார்த்து வாங்கிக்கலாம்.
இப்போ நிறைய பேர்த்தினால டேரெக்டாக இந்த ப்ராடக்ட்டை வாங்க முடியாது. ஸோ அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியூரில் இருப்பாங்க, மதுரை, சேலம், திருச்சி, சென்னையில்.
ஓகே, எல்லாருக்குமே இந்தியா முழுவதுமும் கொரியரில் அனுப்பிச்சு வைக்கிறோம்.
அவங்களுக்குலாம் எப்படி கொடுப்பீங்க?
அதுவும் இல்லாமல் தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி தான் இருக்குது. தமிழ்நாட்டில் நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் உங்கள் வீட்டுக்கே டேரெக்டாக வீட்டுக்கு வந்துடும், டெலிவரி ஃப்ரீ தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவுக்குள்ளே எந்த ஸ்டேட்டில் இருந்தாலுமே நீங்கள் டெலிவரி வாங்கிக்கலாம்.
ஏன்னா இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் கண்டிப்பாக இந்த ஒரு மிஷின் எல்லாத்துக்குமே இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ப்ராடக்ட்டுங்க. ஏன்னா இது எல்லா வேலையும் ரொம்ப சிம்பிளாக செஞ்சு கொடுத்துருது. அதுதான் ஒரு முக்கியமான விஷயமும் கூட. ஏன்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஆக்சுவலாக இந்த ஒரு மிஷின் நம்ம இல்லாத பட்சத்தில் வீட்டில் இடத்த நிரப்புற அளவுக்கு 3 மிஷின் நம்ம போட்டிருப்போம். ஆனால் ஒரு 3 மிஷின் பண்ண வேண்டிய வேலையை ஒரே மிஷின் அதை பண்ணி கொடுத்துட்டு இருக்கு. அதனால் டெஃபினட்டாக என் வீட்டுக்கு நான் ஒன்று வாங்கிட்டு போகிறேன். நீங்களும் இந்த ப்ராடக்ட் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இவனோட மேப் லொக்கேஷன் இருந்து, அட்ரஸ் இருந்து, முக்கியமாக ஃபோன் நம்பர் இருந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நான் ஸ்கூலிங் நம்பராக கொடுத்துருக்கேன், மேலே டைட்டிலையும் கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். மறக்காம செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி டிஃப்ரெண்டான வீடியோ நான் சந்திக்கிறேன். Until this bye from Tata. Thank you Ji, ரொம்ப thanks, சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க.
Thank you. ஓகே, நன்றி.